வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு எப்போ விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்துச்சுனாக்கா இந்த வழக்குல நீதி கிடைக்கும் அப்படின்றத மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இது ஒன்பதாம் தேதி இது ஒத்தி வச்சிருக்காங்க, கள்ளக்குறிச்சி சிஜேஎம் கோர்ட்டுக்கு வந்து நிவாரணம் பெற்றுக்கோங்கன்னு. ஸோ நம்ம ஒன்பதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சம்மன் அனுப்புவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்போட. ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில சமீப காலமாக நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம்னா உண்மையிலே நீதிமன்றங்களில் நமக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் தான் நிறையா வந்துட்டு இருக்கு. ஏன்னா உள்ளூர் நீதிமன்றங்களாகட்டும் ஹைகோர்ட் நீதிமன்றங்களாகட்டும் இதில் நடக்கிற சம்பவங்கள் நமக்கு வந்து அந்த சக சந்தேகத்தை அதிகரிக்குது. ஏன் சொல்றேன்னா, நேற்று நடந்த ஒரு சம்பவம் அந்த நம்ம அந்த சந்தேகத்தை வந்து அதிகரிக்க செய்திருக்கிறது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொல்கத்தால வந்து போலி சான்றிதழ் கொடுத்து எம்பிபிஎஸ் படிப்புல நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற வந்து ஒரு முறைகேடு தொடர்பா ஒரு வழக்கு வந்து கொல்கத்தா ஹைகோர்ட்ல தனி நீதிபதிட்ட விசாரணைக்கு வந்துச்சு. அந்த நீதிபதி வந்து அபிஜித் கங்கோபாத்யாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி அதை விசாரிச்சாரு. ஸோ விசாரிச்சுட்டு என்ன பண்ணாரு, அது முறைகேடு இருக்க மாதிரி தெரியுது அப்படின்றது முகாந்திரம் இருக்குங்கிறதுனால இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார் அவர். சிபிஐ விசாரிக்கணும் அந்த வழக்கை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு உத்தரவு போட்டார். ஸோ இந்த தனி நீதிபதியோடைய உத்தரவை எதிர்த்து மாநில அரசு என்ன பண்ணாங்கன்னா, division bench, Kolkata division bench, high court division பெஞ்சில் போய் மேல்முறையீடு பண்ணாங்க. ஸோ மேல்முறையீட்டில் வந்து யார் நீதிபதினு பார்த்தீங்கன்னா, சௌமன் சென் அப்படின்ற ஒரு நீதியரசர் வந்து அந்த வழக்கை விசாரிச்சாரு. அவர் விசாரிச்சுட்டு இந்த தனி நீதிபதி போட்டார் பார்த்தீங்களா, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டார் இல்லையா, அந்த உத்தரவுக்கு தடை கொடுத்துட்டாரு அவர். ஸோ தனி நீதிபதி போட்ட உத்தரவுக்கு, சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்ன உத்தரவுக்கு இவர் தடை கொடுத்துட்டாரு. ஸோ இது அது வந்து உத்தரவு போட்ட உடனே அந்த நீதிபதி முதல்ல இருந்தார் கங்கோபாத்தியாய, அவருக்கு வந்து அபிஜித் கங்கோபாத்தியாய்க்கு கோபம் வந்து அதிகரிச்சிச்சு. ஏன்னா நம்ம உத்தரவுக்கு அவர் தடை போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த உத்தரவை வந்து தடை பண்ண உத்தரவை ரத்து பண்ற மாதிரியான இன்னொரு உத்தரவு போட்டாரு. சிபிஐ விசாரணை தொடர வேண்டும் அப்படின்னு ஒரு விசாரணையை போட்டுட்டு அந்த உத்தரவோட நகலை வந்து என்ன பண்ணாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல இருக்கிற அந்த பதிவாளர் இருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு, இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரு அதை அனுப்பி விட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் வந்து உச்சகட்டத்தை அடைஞ்சிருச்சு. மாத்தி மாத்தி உத்தரவு போட்டுட்டு இருக்கனால ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா. இங்க வந்து நமக்கு ஒரு பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வருது.
நமக்கு ஒரு பிரச்சனைன்னா அங்கே போய் கேட்போன்னு ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா? நதி வத்தாத நதி எல்லாம் ஆறுதல் தேடும், அந்த கடலுக்கே ஒரு சோதனை வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை இது பண்ற மாதிரி சாமி கிட்ட போய் நம்ம கேட்போம், நம்ம முறையீடுகளை வந்து சாமி கிட்ட கேட்போம். அந்த சாமிக்கே ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது யார்கிட்ட போய் முறையிடும் அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்போ இந்த கேஸ்லயே வந்திருக்கு. ஸோ இது உச்ச நீதிமன்றத்துக்கு போன உடனே அங்க இருக்கிற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன பண்ணாரு, ஆஹா இது கொல்கத்தா ஹைகோர்ட்ல வந்து ரெண்டு நீதிபதி இடையில சண்டை நடக்குது, இது வந்து உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கு முன்னாடி அடைஞ்சிருச்சு ஏற்கனவே, இது மேலும் உச்சக்கட்டத்தை போய் இது பண்ணி மேலும் மோசமாகறதுக்கு முன்னாடி ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்சு இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு உடனடியா நேற்று லீவு நாள் இருந்தாலும் இது வந்து அவசர வழக்கா எடுத்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தில் என்ன பண்ணாங்க, அஞ்சு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு. அந்த அஞ்சு நீதிபதிகள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரசூட் தலைமையில அஞ்சு பேர் கொண்ட பெஞ்சில் வந்து இந்த வழக்கை விசாரிச்சாங்க. ஸோ இந்த வழக்கை விசாரிச்சுட்டு என்ன பண்ணாங்க, ரெண்டு தரப்பு இதையும் உத்தரவையும் பார்த்துட்டு இந்த வழக்கை ஃபுல்லா டீட்டெயிலாக கேட்டுட்டு இந்த தனி நீதிபதி போட்டார் இல்லையா, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவுக்கு தடை போட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனை, அவருக்கு தடை போட்டாச்சு. இப்போ இவர் ரெண்டாவது நீதிபதி போட்டார, அந்த நீதி சிபிஐ விசாரணைக்கு தடை கொடுத்தார் இல்லையா, அதுதானே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையும் ஒரு முறைப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க ரெண்டு பேருமே விசாரிக்க வேண்டாம், இந்த ரெண்டு பேர் விசாரணைக்குமே தடை போடுறோம், இனிமேல் தனி நீதிபதியும் விசாரிக்க வேணாம், இந்த டிவிஷன் பெஞ்சு கங்கோபாத்தியாயம் வேணாம், சென்னு வேணாம், ரெண்டு பேரையும் வேணா விசாரணையும் அதுக்கு ரெண்டு பேருக்குமே தடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை திங்கட்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் கோ எப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு தடை அப்படிங்கிறதோட இருக்கு. திங்கட்கிழமை இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில வந்து ஹைகோர்ட், கொல்கத்தா ஹைகோர்ட்டுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி, கொல்கத்தா மாநில அரசுக்கும் சரி நோட்டீஸ் அனுப்புறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் அனுப்புறதுக்கு உத்தரவிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் பதில் மனு போடணும். ஸோ திங்கட்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து திங்கட்கிழமைக்கு தான் தெரிய வரும். ஸோ இப்போ என்னன்னா, ரெண்டு நீதிபதிகள் கொல்கத்தா ஹைகோர்ட்ல ஒரே கோர்ட்ல வேலை பார்க்குற ரெண்டு நீதிபதிகள் வந்து இந்த மாதிரி மோதல் போக்கை ஏற்படுத்தினா இந்த வழக்குல வந்து நீதிமன்றத்தை நம்பி இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வழக்கம் போல சொல்லுங்க. அது அப்புறம் இப்போதைக்கு என்ன அப்படின்னா, நமக்கு வந்து கோர்ட்டு தான் நமக்கு தீர்ப்பு கிடைக்கும், நமக்கு வந்து நியாயம் கிடைக்கிற ஒரு இடம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல இருக்கிற ஒரே இடத்துல வேலை பார்க்குற ரெண்டு நீதிபதிகள், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இரு நபர் நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் கூட ஒரு நீதிபதிக்கு ஒரு மாதிரியாகவும் இன்னொரு நீதிபதி இன்னும் வேற மாதிரியாகவும் தீர்ப்பு கொடுப்பாங்க. அந்த நீதிபதி விசாரணை முறை வந்து ரெண்டு பேருமே ஒரே பெஞ்சில் உட்கார்ந்து ஒரே கோர்ட்டில் ஒரே ஆர்குமெண்ட்டை தான் கேட்குறாங்க. பட் தீர்ப்பு சொல்லும்போது மட்டும் மாற்றி சொல்றது எப்படி? ஒரே விசாரணை, ஒரே சாட்சி, ஒரே ஆவணங்கள், இதை பார்த்த ரெண்டு நீதிபதிகள் மாற்றி மாற்றி தீர்ப்பு சொல்றாங்க, அது எப்படி அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல கேட்டிருக்கேன். இப்போ அதுக்கு உதாரணமா இந்த மாதிரி ஒரு சண்டை வந்து கொல்கத்தா நீதிமன்றத்துல நடந்திருக்கு. இந்த மோதல் வந்து ரெண்டு நீதிபதிக்கு இடையிலான மோதலா பார்க்க முடியாது. இது என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாவது உத்தரவு போடும்போது தனி நீதிபதி, இந்த ரெண்டாவது விசாரிச்ச டிவிஷன் பெஞ்ச் நீதிபதி வந்து மாநில அரசுக்கு சாதகமா செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மையப்படுத்தி தான் உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்காரு. ஸோ மாநில அரசுக்கு சாதகமாக ஒரு நீதிபதி செயல்படுகிறார் அப்படின்னு இன்னொரு நீதிபதியே குற்றம் சாட்டுறாரு அப்படின்னா இது எங்க போய் முடிய போகுது? அப்போ வந்து மாநில அரசுக்கு சாதகமாக தான் செயல்படுறாரா அவரு அப்படிங்கிறதையும் உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி ஆகணும் அந்த இந்த வழக்கோட தீர்ப்புல. இன்னொரு இன்சிடென்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளா கவர்னர், இந்த கேரளா கவர்னர் என்ன பண்ணியிருக்காரு, கேரளா அரசுக்கும் கேரளா கவர்னருக்கும் மோதல் போக்கு ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கூட ஒரே ஒரு நிமிடம் மட்டுமே அவர் உரையாட்டி விட்டு அவசர அவசரமா கிளம்பி போயிட்டாரு உரையாட்டிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு news. இந்த மாதிரியான ஒரு இது இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது கொல்லம்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்காக இவர் போயிருக்காரு. அப்போ வந்து அங்க இருக்கிற மாணவர்கள் வந்து கருப்பு கொடி காட்டுற போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கொடி காட்டுற போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த நேரத்துல இவர் கார் அங்க போன உடனே இவரை பார்த்த உடனே எதிர்ப்பு கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க. அதை கேட்டுட்டு சாதாரணமா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கேட்டுட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு, கடந்து போகாம கார்ல இருந்து இறங்கி அங்க இருந்து கருப்பு கொடி காட்டி கோஷம் போட்ட மாணவர்கள்ட்ட போய் எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்களோட ஆர்குமெண்ட்ல இறங்கிட்டார். அவரு காரசார வா வாக்குவாதத்துல இறங்கிட்டாரு. இதனால போலீசாருக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா அவர் கவர்னர் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்த சாலையோரத்துல இருந்த ஒரு டீ கடையில இருந்து ஒரு பெஞ்சை எடுத்து ரோட்ல போட்டு ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கவர்னர் தர்ணா பண்றது இதுதான் வரலாற்றுல எனக்கு தெரிஞ்சு முதல் முறை அப்படிங்கிறது. ஸோ இவர் தர்ம சங்கடமான சூழ்நிலையை போலீஸ்க்கு ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையும் உருவாயிருச்சு. ஏன்னா கவர்னர் ரோட்ல நிக்கிறாருன்னா அவரோட பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாயிரும். ஸோ சுற்றி போலீஸ் வட்டம் போட்டு அவருக்கு பாதுகாப்பு வளையமா இருந்து அங்கிருந்த மாணவர்களை அப்புறப்படுத்துற முயற்சியில் ஈடுபட்டாங்க. அவங்களை அப்புறப்பும் படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து நவர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கோரிக்கை வச்சார், எனக்கு அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் காப்பியை கொண்டாந்து காட்டணும், அப்பதான் நான் அந்த இடத்த விட்டு நகருவேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பன்னிரெண்டு மாணவர்கள் மேலே இவங்க நான் பெயிலபிள் கே செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அதை கொண்டாந்து அவர்கிட்ட காட்டினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் அவர் எந்திரிச்சு அந்த இடத்த விட்டு போனார். அதுக்கு இடையில மத்திய அரசு வந்து அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது அனுப்பி அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கவர்னர் வந்து போட்டி அரசாங்கம் நடத்துகிற மாதிரியா ஒரு ஒரு செயல்பாடுகள் தான் இது. இவர் வந்து மாணவர்கள்ட்ட போய் வாக்குவாதம் இவரே இறங்கி கார்ல இருந்து இறங்கி போய் பண்றது, இவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்ததுன்னா யார் பொறுப்பேற்றுக்குருவாங்க? அந்த இது கூட இல்லாம நியாயமான ஒரு விஷயம் கூட இல்லாம இவர் பாட்டுக்கு இறங்கி உள்ள போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் போலீஸ் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி மேல குற்றம் சாட்டி அவரை பதவி நீக்கமோ சஸ்பெண்டோ பண்ணிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதை பலிகடாவாக்குறதுக்காக முயற்சி பண்ணும்போது இது வந்து ஒரு ஒரு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க, கருப்பு கொடி காட்டி ஒருத்தர் அந்த மாதிரியான ஒரு பதட்டமான இடத்துக்கு இறங்கி போறதே தப்பு முதல்ல. அதையும் மீறி இறங்கி போய் அவங்களோட வாக்குவாதம் பண்றது அதை விட பெரியது தப்பான ஒரு விஷயம். இதை பண்ணிட்டு ரோட்ல அமர்ந்து தர்ணா வேற பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாம மாணவர்கள்னு கூட பார்க்காம அவர்கள் மேல நான் பெயிலபிள் கேஸ் போட்டு அவங்க வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குற நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு கவர்னருக்கு அழகா அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட கேள்வியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது நாட்டில் வந்து சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அது தெளிவுபடுத்துது. ஸோ இதை பற்றின உங்கள் கருத்துக்களை வந்து இதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதுக்கிடையில தான் நம்ம வழக்கு ஒன்பதாம் தேதிக்கு கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வருமா அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வழக்கு விசாரணைக்கு வந்தால் எந்த நிலைமையில இருக்குது, இது உச்ச நீதிமன்றத்தில் தான் போய் முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது வந்து இப்போவே பாருங்க. கொல்கத்தா வழக்கு வந்து ரெண்டு நீதிபதிகள் சண்டை போட்டுக்கிட்டனால அதுக்கு உச்ச நீதிமன்றம் சுமோட்டோவா அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கே சுப்ரீம் கோர்ட்டில் தான் போய் முடிவு வருது அப்படின்னா இந்த வழக்கு விசாரணையும் அங்கே போய் தான் முடிவுக்கு வரும். ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு. நல்லதே நடக்கும்னு நினைப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.